வணக்கம், இது உங்கள் study with Dharshini YouTube channel. இன்னைக்கு நம்ம எட்டாம் வகுப்புல இருக்க வரலாற்று பாடமான மக்களின் புரட்சி இதோட part two தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வேலூர் கலகம் eighteen fifty seven revolt தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதோட ஃபர்ஸ்ட் பார்ட் ஒன் வந்து ஆல்ரெடி நம்ம யூடியூப்ல அப்லோட் பண்ணியிருக்கோம், அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வேலூர் கலகம், அதாவது ஃபோர்த் மைசூர் வார் நடக்குது. இந்த நடக்கிறதுல மைசூர் கிங்டம் தோற்று போயிடுறாங்க, ஆங்கிலேயர்கள் ஜெயிக்கிறாங்க. ஜெயிச்சதுக்கப்புறமா இந்த மைசூர் ஃபேமிலியெலாம் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா கைது செஞ்சு வேலூர் சிறையில் அடைச்சிருப்பாங்க. அதுக்கடுத்ததாக ஹைதர் அலி திப்பு சுல்தானோட உறவினர்கள்ட்டேருந்து உள்ள எல்லா சொத்துகளையும் வந்து ஆங்கிலேயர்கள் கைப்பற்றி இருப்பாங்க. இதனால அந்த மக்கள், அதாவது அந்த உறவினர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு வெறுப்பான நிலைமையில இருப்பாங்க. எப்படா வாய்ப்பு கிடைக்கும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நம்ம சண்டை போடலாம், அந்த மாதிரி நிலைமையில தான் வந்து தள்ளப்பட்டிருப்பாங்க அந்த மைசூர் ஃபேமிலிஸ் எல்லாம். இந்த வேலூர் கழகத்துல வேலூர் கோட்டைங்கிறது ரொம்ப முக்கியமான இடம் பிடிக்குது. ஏன்னா இந்த வேலூர் கோட்டையில தான் இந்திய வீரர்கள் அதிகமான பேர் இருந்திருப்பாங்க. ஆயிரத்தி எட்நூறுல நடைபெற்ற அந்த திருநெல்வேலி பாளையக்காரர்கள் கிளர்ச்சியில யாரெல்லாம் பங்கு பெற்றிருப்பாங்களோ அவங்களாம் இந்த வேலூர் கோட்டையில தான் இருப்பாங்க. அதுக்கடுத்துதான் யாரெல்லாம் ஆங்கிலேய படைகளுக்கு கீழே இந்திய வீரர்கள் வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க வேலைக்கு, அவங்கெல்லாம் வந்து சேர்ந்து மீட் பண்ற ஒரு பிளேஸ் தான் இந்த வேலூர் கோட்டை. இங்கே இருந்தால் இந்த பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகும். ரொம்ப முக்கிய காரணம்னா மேக்ஸிமம் வந்து அந்த British East India Company introduce பண்ண ரிஃபார்ம்ஸ், அந்த இராணுவத்தில் அதிகமான கட்டுப்பாடுகளை கொண்டாந்து அந்த கட்டுப்பாடுகளை திணிப்பாங்க. இது இந்திய சிப்பாய்களுக்கு பிடிக்காம தான் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஒரு கிளர்ச்சியா வந்து கிளம்ப ஆரம்பிச்சிருக்கோம். ஆயிரத்தி எட்நூத்தி மூணுல வில்லியம் காவெண்டிஷ் பெண்டிங் என்பவர் சென்னை மாகாண கவர்னரா இருந்திருப்பார். யாருன்னா இந்த வில்லியம் காவெண்டிஷ் பெண்டிங். இவர் இராணுவத்துல ஒரு சில கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்துறாரு. இந்த அறிமுகப்படுத்திய கட்டுப்பாடுகள்லாம் வந்து நீங்க கட்டாயம் பண்ணணும்னு சொல்லி கட்டாயப்படுத்துறாரு சர் ஜான் கிரெடாக். இந்த விஷயத்த எல்லாமே இந்திய சிப்பாய்களுக்கு அவமானப்படுத்துற விதமா இதெல்லாம் அமைஞ்சிருக்கும். கழகத்திற்கான முக்கியமான காரணங்கள் பார்த்தோம் அப்படின்னா ஆங்கிலேயர்கள் அறிமுகப்படுத்திய இந்த புதிய கட்டுப்பாடு, புதிய ஆயுதங்கள், புதிய முறைகள், சீருடைகள் இதெல்லாமே சிப்பாய்களுக்கு ஏத்துக்க ரொம்ப புதுசா இருந்திருக்கும். இது நமக்கு ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, தாடி மீசை இதெல்லாம் மலிச்சுட்டு நேர்த்தியா இருக்கணும்னு சொல்லி அவங்க ஒரு சிஸ்டமா இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அவங்க பர்சனாலிட்டி இப்படிதான் இருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து சிப்பாய்கள் வந்து கேட்ட கேட்க மாட்டாங்க. மூணாவதா சமய அடையாளத்துல நெற்றியில அணியிறது, காதுகள்ல வளையம் போடுறது, இதெல்லாம் வந்து தடை செஞ்சிருக்காங்க ஆங்கிலேயர்கள். இது மூன்றாவது காரணமா இருந்திருக்கு. நான்காவது காரணம், ஆங்கிலேயர்கள் இந்திய சிப்பாய்களை தாழ்வாக நடத்தியிருப்பாங்க. அதே மாதிரி இன பாரபட்சம் காட்டியிருப்பாங்க. இது என்ன இன பாரபட்சம் அப்படின்னா அதாவது வெள்ளையர்கள் கருப்பினத்தவர்கள்ங்கிற பாரபட்சம் தான். அதாவது இந்தியர்கள் வந்து ரொம்ப தாழ்வானவர்கள், வெள்ளையர்கள் தான் சுப்பீரியர், அவங்க தான் ரூல் பண்ணணுங்கிற ஒரு வகையான ஒரு டிஸ்கிரிமினேஷன் நடந்திருக்கும். இதெல்லாம் தான் சிப்பாய்களுக்கு பிடிக்காது. இதெல்லாம் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இவங்க செயல்படுறதுக்கு முக்கிய காரணமா இருந்திருக்கும். உடனடி காரணம்ங்கிறத பார்த்தோம்னா ஜூன் ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுல இராணுவ தளபதி அக்னியூ, அதாவது ஐரோப்பிய தொப்பியை ஒத்திருந்த ஒரு சிலுவை சின்னத்துடன் கூடிய ஒரு தொப்பியை இன்ட்ரடியூஸ் பண்றாரு. அதுதான் அக்னியூ தலைப்பாகை. இந்த தலைப்பாகை தான் இந்து மற்றும் முஸ்லிம் வீரர்கள் ஒன்றாக சேர்ந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடுறதுக்கு மிக முக்கிய உடனடி காரணமா இருந்தது இந்த அக்னியூ தலைப்பாகை. கலகத்தோட போக்கு. இந்த வேலூர் கலகம் எந்த மாதிரி போயிருக்குன்னா, இந்திய வீரர்கள் எல்லாரும் சேர்ந்து ஆங்கிலேயர்களை அட்டாக் பண்ணியிருப்பாங்க. ஆங்கிலேய அலுவலர்கள், ஆங்கிலேய வீரர்கள்லாம் வந்து அட்டாக் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இது வந்து முக்கியமான டைம், இந்த டைம்ல வந்து அட்டாக் பண்ணணும்னு சொல்லி இந்திய சிப்பாய்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஆர்கனைஸ்ட் ஆயிருப்பாங்க. திப்பு குடும்பத்தினரும் இதுல பங்கு எடுத்திருப்பாங்க. திப்புவோட மூத்த மகன் பதே ஹைதர் ஆங்கிலேயருக்கு எதிரான ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்த முயற்சி பண்ணியிருப்பாரு. இதுக்கு நடுவுல தான் ஜூலை பத்துல காலையில விடியற் காலையில முதலாவது மற்றும் இருபத்தி மூணாவது படைப்பிரிவுகள் சேர்ந்த இந்திய சிப்பாய்கள் கழகத்தை தொடங்குறாங்க. இந்திய சிப்பாய்கள் கழகத்தை தொடங்குனது ஆஹ் முதல் மற்றும் இருபத்தி மூணாவது படைப்பிரிவுகள் ஒன்னா சேர்ந்து ஆங்கிலேயருக்கு எதிராக போரிடுறாங்க. இதுல ஃபர்ஸ்ட் கர்னல் பன் பான்கோட் கர்னல் பான்கோட் வந்து இறந்துடுறாரு, ஆஹ் கொன்னுறாங்க. கொன்னதுக்கு அப்புறமா கோட்டைகள்லாம் கண்ட்ரோல் பண்ணி இந்திய சிப்பாய்கள் கண்ட்ரோலுக்குள்ள வருது. பதே ஹைதர், திப்பு சுல்தானோட மூத்த பையன் பதே ஹைதரை புதிய ஆட்சியாளராக அறிவிக்கிறாங்க இந்த இந்திய சிப்பாய்கள். வேலூர் கோட்டையில ஆங்கில கொடியை இறக்கிட்டு மைசூரோட கொடி புலி சின்னமுள்ள கொடியை வந்து ஏற்றுறாங்க. கலகம் அடக்கப்படுதல். கோட்டையில பக்கத்துல இருந்த மேஜர் கூட்ஸ் ராணிப்பேட்டைக்கு போய் கர்னல் கில்லஸ்பிக்கு தகவலை கொடுக்குறாங்க. இப்ப கர்னல் கில்லஸ்பி ஒரு பெரிய படையை கூட்டிட்டு போயிட்டு என்ன பண்றாங்கன்னா அந்த கோட்டையை தாக்குதல் பண்ணி அந்த கோட்டையை கைப்பற்றுறாரு இந்த கர்னல் கில்லஸ்பி. இப்படி இந்த வேலூர் கழகத்தை கண்ட்ரோலுக்கு கொண்டு வருவாங்க ஆங்கிலேயர்கள். இதுல நூத்தி பதிமூணு ஐரோப்பியர்களும் முன்னூத்தி ஐம்பது சிப்பாய்களும் கொல்லப்பட்டிருப்பாங்க. இது ரொம்ப குறிப்பிட்ட காலத்துல, கொஞ்ச காலத்துல நடந்த இந்த கழகத்துல, கழகங்கிறது தமிழக வரலாற்றுல ரொம்ப மிக முக்கிய ஒரு இடத்தை பிடிக்குது. வேலூர் கழகத்துக்கான விளைவுகள், இதோட இம்பாக்ட் என்னன்னா, ஃபர்ஸ்ட் புதிய முறைகள் மற்றும் சீருடை முறைகள் ரிட்டர்ன் என்ன பண்ணிருப்பாங்கன்னா எடுத்திருப்பாங்க. இதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணதை திரும்ப வாபஸ் வாங்குறாங்க, பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு அதுதான் விலக்கி கொள்ளப்பட்டன. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா திப்புவோட குடும்பத்தினர் எல்லாத்தையும் வேலூர்லேருந்து கல்கத்தாவுக்கு அனுப்புறாங்க. மூணாவதா வில்லியம் காவெண்டிஸ் பெண்டிங் அவர் தானே ஆளுநராக இருப்பார், கவர்னராக இருப்பார். ஸோ அவரோட பதவியை நீக்குறாங்க. கழகத்தின் தோல்விக்கான காரணங்கள். ஃபர்ஸ்ட், இந்திய படை வீரர்களை வழிநடத்தி போகிற அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங் லீடர்ஷிப் குவாலிட்டி யாரும், ஒரு ஸ்ட்ராங் லீடர் வந்து யாரும் இருக்க மாட்டாங்க. ரெண்டாவதா, இந்த கழகத்தை ரொம்ப வெரி வெல் பிளான்டானா அப்படி கிடையாது, ரொம்ப பிளான் பண்ணாமல் நடந்திருக்கும், திடீர்னு நடந்திருக்கும் இந்த கழகம். மூணாவதா ஆங்கிலேயர்களோட ஸ்ட்ரென்த், அதாவது அவங்களோட பிரித்தாளும் கொள்கை இந்திய அரசர்களை ஒன்று சேர விடாமல் இருந்து ஒவ்வொரு ஆளையும் பிரித்து பிரித்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆளையும் கேப்சர் பண்ணி வந்திருப்பாங்க. ஸோ இந்த மூணு காரணங்கள், நிறைய காரணங்கள், இது மிக முக்கியமாக இந்த மூணு காரணங்களில் இந்தியா வேலூர் கழகத்தில் இந்தியர்கள் தோற்று போயிடுறாங்க. இதோட மதிப்பீடு நம்ம எவாலுவேட் பண்ணோம் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஆறில் நடந்த இந்த வேலூர் கழகத்தை ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் நடைபெற்ற முதல் இந்திய சுதந்திர போரின் முன்னோடி என வி டி சாவர்க்கர் வந்து குறிப்பிடுகிறார். ஒரு வரலாற்று ஆசிரியர் வி டி சாவர்க்கர் அவர் ஃபிஃப்டீன் எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் ரிவோல்ட்டுக்கு முன்னோடியாக இந்த எயிட்டீன் நாட் சிக்ஸ் வேலூர் கிளர்ச்சி இருக்குதுங்கிறத நமக்கு குறிப்பிட்டிருக்காரு. பெரும்புரட்சி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு இந்தியாவில் ஆங்கிலேயர்களை அச்சுறுத்தும் வகையில் ஏற்பட்ட ஒரு பெரிய புரட்சி தான் இந்த பெரும்புரட்சி. இந்த பெரும்புரட்சிக்கு பின்னாடி தான் நிறைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம், அதே மாதிரி இராணுவத்தில் நிறைய மாற்றங்கள்லாம் கொண்டு வந்திருப்பாங்க கொண்டு வந்திருப்பாங்க ஆங்கிலேயர்கள். அந்த வகையில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல காலனிய ஆதிக்கத்துக்கு எதிராக இந்திய வீரர் மங்கள் பாண்டே மெயினாக வந்து ஃபர்ஸ்ட் இந்த புரட்சியை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. இது ஒரு பேக்ரவுண்டில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். இதுக்கான ஃபர்ஸ்ட் காரணம் ஆங்கிலேயர்களோட பொருளாதார ரீதியான சுரண்டல் கொள்கை, அவங்களோட எக்கனாமிக் பாலிசி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல ரொம்ப முக்கிய காரணமாக இருக்குது. சமுதாயத்தின் அனைத்து பிரிவினரையும் காயப்படுத்திருக்கும். அதாவது ஜமீன்தார்கள், விவசாயிகள், ஹேண்ட்கிராஃப்ட் இண்டஸ்ட்ரியில் உள்ளவங்க, தொழில் செய்கிறவங்க, ட்ரேட் பண்ணுறவங்க, அவங்க எல்லாரையுமே பாதிக்கிற விதமாக தான் இருக்கும் இந்த ஆங்கிலேயர்களோட சுரண்டல் கொள்கை. இப்போ எல்லாரையும் ஒருங்கிணைச்சு கொண்டு வர்றதுக்கு ஒரு காரணமாக இருந்த ஒரு புரட்சி தான் இந்த எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் ரிவோல்ட்டு. ரெண்டாவது, வரி வசூல் முறைகள் அதிகமாக இருக்கிறது விவசாயிகள் மீது. அதுக்கடுத்து தான் மூணாவது பாயிண்ட்டை நம்ம வச்சுக்கலாம், வாரிசு இழப்பு கொள்கை, துணைப்படை திட்டம். இந்த திட்டங்கள்லாம் ஆங்கிலேயர்களோட பாலிசியெல்லாம் இந்திய அரசர்களை கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்திருப்பாங்க. இதுவும் ஒரு முக்கிய காரணமாக இருக்கு. கிறிஸ்தவ சமய பரப்பு குழுவினரோட ஆக்டிவிட்டி, அதாவது கட்டாயமாக மத மாற்றம் கொண்டு வர்றது, இந்த கிறிஸ்டியன் மிஷினரி ஆக்டிவிட்டி இந்த காலனியத்துவ ஆட்சிக்கு எதிராக வந்து ஒரு அதிருப்தி, அதாவது ஒரு பயத்தை இந்திய மக்கள்கிட்ட ஏற்படுத்தியிருக்கும்.
சதி ஒழிப்பு அதாவது நைன்டீன் டுவெண்ட்டி செவனில் கொண்டு வந்திருப்பாங்க. பெண் சிசு கொலை ஒழிப்பு, விதவை மறுமணம், அதாவது விடோ ரீமேரேஜ் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க ஆக்ட் மூலம் கொண்டு வந்து. இது வந்து இந்தி இந்துக்கள் இருப்பாங்களே, இந்தியர்களில் இந்துக்களோட உள்ள நடக்கிற விஷயங்கள்லையும் ஆங்கிலேயர்கள் வந்து செயல்படுறாங்கங்கிற மாதிரி ஒரு வெறுப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கும். ஆனால் இதெல்லாம் நல்ல விஷயம் தான் கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து மத நம்பிக்கைகளுக்குள்ள ஒரு விஷயங்கள்ல ஆங்கிலேயர்கள் வர்றது இந்தியர்களுக்கு பிடிக்காது. இந்திய சிப்பாய்கள் ஆங்கில அதிகாரிகளால் தாழ்வாக நடத்தப்பட்டிருப்பாங்க, அவமரியாதையாக செஞ்சிருப்பாங்க. அதாவது மேலே பார்த்தோம் இல்லையா, இன பா பாகுபாடு வந்து காட்டியிருப்பாங்க. யாருன்னா ஆங்கிலேயர்கள். இராணுவத்துல உயர் பதவி வழங்குறது, அதிக சம்பளம் கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய பயாஸ்டு மேட்டர்லாம் யாருக்கு ஃபேவராக இருக்கும் அப்படின்னா ஆங்கிலேயர்களுக்கு, ஆங்கிலேய சிப்பாய்களுக்கு இருக்கும். ஆனால் இதுவே வந்து இந்திய சிப்பாய்களுக்கு ரொம்ப மட்டமாக நடத்தியிருப்பாங்க, சம்பளம் கம்மியாக இருக்கும், சுபேதார்னா ஹையர் போஸ்ட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும். உடனடி காரணம் பார்த்தோம் அப்படின்னா அந்த எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் ரிவோல்ட்டில் என்ஃபீல்டு ரக துப்பாக்கி புதுசாக அறிமுகம் பண்ண இந்த துப்பாக்கியும் இந்த துப்பாக்கியில் யூஸ் பண்ணுற அந்த குண்டு தான். அந்த குண்டுல பன்றி மற்றும் பசு அதோட கொழுப்பு வந்து இருக்கிறதா வந்து எல்லா சிப்பாய்களுக்கும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணப்பட்டிருக்கும் அந்த விஷயம். அதில் இந்துக்களுக்கு அது பசுங்கிறது புனித தெய்வம், முஸ்லீம்களுக்கு பன்றிங்கிறது ஒரு அவ அருவருப்பான ஒரு விலங்காக பார்ப்பாங்க. ஸோ இது மத அவங்களோட மத நம்பிக்கைகளுக்கு எதிராக இருக்கனால இதை நாங்கள் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு சிப்பாய்கள் புரட்சியாக எழுப்புவாங்க. இதுக்கு ஃபர்ஸ்ட் யார் இதுக்கு காரணமாக இருப்பாங்கன்னா பெங்காலில் இருக்கிற மங்கள் பாண்டே தான் ஃபர்ஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு உயர் அதிகாரியை சுற்றுவார். சுட்டதுக்கு அப்புறம் தான் இந்த கிளர்ச்சி மீரட்டில் பரவி அப்படியே வந்து நார்த் இந்தியா ஃபுல்லாக அது ஸ்ப்ரெட் ஆயிருக்கும் இந்த எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் ரிவோல்ட்டு. கலகத்தின் தோற்றம். வங்காள படைப்பிரிவை சேர்ந்த மங்கள் பாண்டே இந்த இந்த துப்பாக்கியை நான் தொடமாட்டேன்னு சொல்லிட்டு ஆங்கிலேய அதிகாரியை சுட்டு கொன்றாரு. சுட்டதுக்கு அப்புறமா அவரை கைது செஞ்சு தூக்குல இட்டுறாங்க ஆங்கிலேயர்கள். புரட்சியின் போக்கு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு மே பத்துல மீரட்ல மூன்றாம் குதிரை படையை சேர்ந்த சிப்பாய்கள் சிறைச்சாலையை உடைச்சிட்டு அங்கிருந்து சக படை வீரர்களை விடுவிக்கிறாங்க. இது மூலமா புரட்சியில வெளிப்படையா நாங்க ஈடுபடுறோங்கிறத காட்டுற விதமா இது இருக்கும். பதினோராவது மற்றும் இருபதாவது உள்ளூர் காலாட்படையினரும் இதுல சேர்ந்துக்கிறாங்க. அதாவது எல்லா சிப்பாய்களும் ஒன்றிணைறாங்க, ஒவ்வொரு படைப்பிரிவுல இருக்கிறவங்களும் மேக்சிமம் வந்து பீப்புள் சேர்ந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நாங்கள் புரட்சியில செயல்படுறாங்க. இதுல ஆங்கிலேய அலுவலர்களை கொலை செய்யறது, அவங்களுக்கு எதிராக செயல்படுறதெல்லாம் பண்ணியிருக்காங்க. டெல்லிக்கு வந்த இந்த மீரட் சிப்பாய்கள் மே பதினொன்னுல இரண்டாம் பகதூர் ஷாவை இந்தியாவோட பேரரசரா வந்து கொண்டு வராங்க. நீங்க தான் பேரரசன் சொல்லி அறிவிக்கிறாங்க இந்திய சிப்பாய்கள். இது மூலமா டெல்லியில இது ஒரு பெரும் புரட்சியா ஆகுது. இரண்டாம் பகதூர் ஷா இதோட முக்கியமான ஒரு பேரரசராகவும் அறிவிக்கப்பட்டிருக்காரு. இந்த புரட்சி வேகமா இந்தியாக்குள்ள பரவுது. லக்னோ, கான்பூர், ஜான்சி, பரைலி, பீகார், பைசாபாத் மற்றும் வட இந்தியாவின் பல பகுதிகளில் இந்த கழகம் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்குது. மத்திய இந்தியாவில் நடைபெற்ற புரட்சியில ஜான்சிக்கு தலைமையேற்று நடத்துகிறவர், மத்திய இந்தியாவுக்கு புரட்சிக்கு தலைமையேற்று வரவர் ஜான்சி ராணி லட்சுமிபாய் தான் வராங்க. இவங்களுக்கு எதிராக ஆங்கிலேயர்கள் படை சார்பாக யார் வராங்கன்னா சர் ஹக்ரோஸ். இதுல ஜான்சியை கைப்பற்றுறாரு சர் ஹக்ரோஸ். அதுக்கப்புறமா ஜான்சிலேருந்து ராணி தப்பிச்சு ஓடி தாந்தியா தோப்போட சேர்ந்து இந்த ஆங்கிலேய படைகளுக்கு எதிராக வந்து செயல்படுறாங்க.
மூணு ஜான்சி ராணி.
ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டுல குவாலியரை ஆங்கிலேய படை தளபதிகள் என்ன பண்றாங்கன்னா கைப்பற்றுறாங்க. இந்த போர்ல தான் ஜான்சி ராணி கொல்லப்படுறாங்க. தாந்தியா தோப் கைது செய்யப்பட்டு தூக்கில இடப்படுறாங்க. ஆங்கில வரலாற்றாசிரியரோட கூற்றுப்படி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு புரட்சியில கலந்து கொண்ட தலைவர்களுள் மிக துணிச்சலான ராணினா யாருன்னா ஜான்சி ராணி லட்சுமிபாய சொல்றாங்க. அதாவது ரொம்ப துணிச்சலானவர் அப்படிங்கிறத வரலாற்று ஆசிரியர்களோட கூற்றா இருக்குது. கூற்று மட்டும் இல்ல, உண்மையாவும் இதுதான். கலகம் அடக்கப்படுதல். கவர்னர் ஜெனரல் கேனிங் பிரபு இந்த புரட்சியை அடக்க உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்காரு. அவர் சென்னை, பம்பாய், இலங்கை மற்றும் பர்மாவிலிருந்து படைகளை வரவழைச்சிருக்காரு கானிங் பிரபு. மேலும் அவரோட முயற்சினால சீனாவிலிருந்து ஆங்கில படைகளை கல்கத்தாவுக்கு வரவழைக்கிறாரு. வரவழைச்சு ஆஹ் மேலும் இன்னும் படைகளை வந்து ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு சீக்கிய படைகளை அவங்களோட சேர்த்து டெல்லி டெல்லிக்கு போங்க, சீக்கிய படைகளை டெல்லிக்கு போங்கன்னு சொல்லி ஆணையிடுறாரு கானிங் பிரபு. இது மூலமா ஆங்கிலேயர்கள் இழந்த பகுதிகளை திரும்பவும் மீட்டு எடுக்கிறாங்க ஆங்கிலேயர்கள். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு செப்டம்பர் இருபதுல படை தளபதி நிக்கல்சனால் டெல்லி மீண்டும் கைப்பற்றப்படுது. இதுல முக்கியமானது நிக்கல்சன் டெல்லியை கைப்பற்றாரு இந்த விஷயம். இதுல இரண்டாம் பகதூர் ஷா ரங்கூனுக்கு நாடு கடத்தப்படுறாரு. ஏன் டெல்லி டெல்லியில தான் பகதூர் ஷா இருப்பாரு, ஏன்னா அரசரா அறிவிச்சிருப்பாங்க. இப்ப நிக்கல்சன் போயிட்டாரு, அதை கைப்பற்றிட்டாரு. கைப்பற்றிட்டு பகதூர் ஷாவை என்ன பண்றாங்கன்னா ரங்கூனுக்கு நாடு கடத்துறாங்க. சர் காலின் கேம்பல் கான் கான்பூரை கைப்பற்றாரு. கான்பூர்ல யார் வழி நடத்தி போயிருப்பாங்க இந்தியா சார்பா பார்த்தோம்னா நானா சாஹிப். நானா சாஹிப்பை தோற்கடிக்கிறாரு கான்பூர்ல சர் காலின். ஆஹ் அதுக்கப்புறமா தாந்தையா தோப் வந்து தப்பிச்சு போறாரு, நானா சாஹிப்பும் தப்பிச்சு போறாங்க.
ராணி லட்சுமி பாயும் போர்க்களத்துல கொன்னுடுறாங்க. கன்வர் சிங் மற்றும் கான் பகதூர் கான் ரெண்டு பேருமே போர்ல இறந்து போறாங்க. அயோத்தியை ஆட்சி பண்ண பேகம் ஹஸ்ரத் மஹால் நேபாளத்துல மறைஞ்சு வாழ்ற நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இந்த மாதிரி இந்த புரட்சி ஃபுல்லா வந்து ஆங்கிலேயர்கள் கண்ட்ரோல்ல கொண்டு வருவாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல ஃபுல்லா புரட்சியெல்லாம் பிரிட்டிஷ் கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டு அவங்களோட அதிகாரத்துல கொண்டு வராங்க இந்திய பகுதிகளில். இந்த கழகத்துல தோல்விக்கான காரணங்கள் என்ன? இந்தியாவுல நடந்த கழகத்துல இந்தியர்கள் ஏன் தோத்தாங்க? இதுக்கு காரணம் என்னன்னா பல காரணங்களை சொல்றாங்க. அதுல சரியான ஒருங்கிணைப்பு, ஒழுக்கம், கட்டுப்பாடு, பொதுவான திட்டம், மையப்படுத்தப்பட்ட தலைமை, நவீன ஆயுதங்கள், தொழில்நுட்பம் கிடையாது.
ஒன்று
இதெல்லாம் முக்கியமான காரணம்.
ரெண்டாவது
கழகத்துல ஈடுபட்டவங்க ஆங்கிலேயர்கள்ல வழிநடத்தி வந்த அந்த படை தளபதிகளுக்கு இணையா வந்து இல்லை. அந்த அளவுக்கு குவாலிட்டிஸ், அந்த அளவுக்கு வெப்பன்ஸ், அந்த அளவுக்கு ரிசோர்சஸ் வந்து இந்தியர்கள்ட்ட இல்லை. அதனாலையும் மூன்றாவதாக வங்காளம், பம்பாய், சென்னை, மேற்கு பஞ்சாப் மற்றும் ராஜபுதனம் பகுதிகள்லாம் புரட்சியில கலந்துக்க இல்லை. எந்தெந்த பகுதினா வங்காளம், பம்பாய், சென்னை, மேற்கு பஞ்சாப், ராஜபுதனம். முக்கியமான நார்த் இந்தியன் பகுதிகளில் இருக்க ஒரு குறிப்பிட்ட பகுதிகள் மட்டும்தான் இந்த எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் பெரும் புரட்சியில கலந்துருப்பாங்க. நவீன கல்வி கற்ற இந்தியர்கள்லாம் இந்த ஆங்கில ஆட்சி மட்டுமே இந்திய சமுதாயத்தை சீர்திருத்த முடியும், நவீனப்படுத்த முடியும் நம்புவாங்க. இதனால இதுல கலந்துக்க மாட்டாங்க. சீக்கியர்கள், ஆப்கானியர்கள், கூர்கா படையினர்கள்லாம் ஆங்கிலேயர்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. இந்த சப்போர்ட் இவங்கெல்லாம் சீக்கியர்கள் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பாங்க அந்த படைகள்லாம். இவங்கெல்லாம் ஆங்கிலேயர்களுக்கு சப்போர்ட்டா இருந்தனாலையும் இந்தியர்கள் தோக்குறதுக்கு முக்கிய காரணமா இருக்கும். ஆங்கிலேயர்கள் சிறந்த ஆயுதங்கள், சிறந்த தளபதிகள், சிறந்த ஒருங்கிணைப்பை வந்து கொண்டிருப்பாங்க. அதாவது ரொம்ப நல்லா ட்ரைனிங் பண்ணியிருப்பாங்க, புதுசாக வெப்பன்ஸ் இருக்கும், மாடர்ன் சிஸ்டம்ஸ் ஆஃப் வார்ஃபேர்லாம் அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணி அதை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. தளபதிகள்லாம் திறமையானவங்களா இருந்திருப்பாங்க. இதெல்லாம் ஆங்கிலேயர்கள் ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கும். இப்போ இந்த கலகம் நடைபெற்ற இடங்கள், இந்திய தலைவர்கள் யார் வந்து அந்த கலகத்தை அடக்கிய கண்ட்ரோலில் கொண்டு வந்திருப்பாங்க அந்த ஆங்கிலேயர்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன்று, டெல்லியில இரண்டாம் பகதூர் ஷா கண்ட்ரோல் பண்ணது ஜான் நிக்கல்சன். ரெண்டாவதா லக்னோ, லக்னோல தலைவர்னா பேகம் ஹஸ்ரத் மஹால், கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தது Henry Lawrence. Third one Kanpur, Nana Sahib தலைவராக இருக்கிறாரு. கண்ட்ரோல் பண்ண ஆங்கிலேயர்கள் பார்த்தோம்னா சர் காலின் கேம்பல். மூ நான்காவதாக ஜான்சி அண்ட் குவாலியர், ராணி லக்ஷ்மிபாயும் தாந்தியா தோப்பும் வந்து தலைமையேற்றிருப்பாங்க. இதில் ஜெனரல் ஹக்ரோஸ் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்திருப்பாரு. அஞ்சாவதாக பரைலி பகுதி, இதை ஆட்சியில் தலைவராக இருந்தது கான் பகதூர் கான், கண்ட்ரோல் கொண்டு வந்தது சர் காலின் கேம்பல். அதாவது கான்பூருக்கும் பரைலிக்கும் ஒரே ஆள் தான் வந்திருப்பாங்க, சர் காலின் கேம்பல். ஆறாவதா பீகார், பீகார தலைவராக இருந்தது கன்வர் சிங், கண்ட்ரோல் கொண்டு வந்தது வில்லியம் டைலர். இந்த பாக்ஸ் ரொம்ப முக்கியம், இதை வந்து மக்கப் பண்ணிருங்க.
இந்த கழகத்தோட விளைவுகள், இம்பேக்ட் என்ன? ஃபர்ஸ்ட் ஒன், ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல இந்த கழகம் இந்திய வரலாற்றுல ஒரு முக்கிய திருப்பு முனையா இருக்கு. ஏன்னா ஆங்கிலேயர்கள் நிர்வாக முறைகளையும் அவங்க கொள்கைகளையும் அரச கொள்கைகளையும் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருப்பாங்க. ரெண்டாவதாக ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டுல வெளியிடப்பட்ட விக்டோரியா மகாராணியின் பேரறிக்கை இந்தியாவுல நிர்வாக கிழக்கிந்திய கம்பெனிட்டேருந்து நிர்வாகத்தை ஈஸ்ட் இந்தியா கம்பெனிட்டேருந்து எடுத்து ஆங்கில பாராளுமன்றத்துக்கோட கண்ட்ரோலுக்கு வருது இந்த நிர்வாக முறை. அதாவது ஈஸ்ட் இந்தியா கம்பெனி கண்ட்ரோல்ல இருக்க முன்னாடி இது எங்கே போகுது அப்படின்னா பிரிட்டிஷ் பார்லிமெண்ட் கண்ட்ரோலுக்கு போகுது இந்த இந்தியாவோட ஆட்சி பண்ற அந்த பொறுப்பெல்லாம். மூணாவதாக கவர்னர் ஜெனரல் வைஸ்ராய் என மாற்றப்படுறாரு. ஃபர்ஸ்ட் கவர்னர் ஜெனரல் அழைக்கப்பட்ட கானிங் பிரபு என்னவா அழைப்பார் அப்படின்னா வைஸ்ராய். வைஸ்ராய் அப்படின்னா அந்த மகாராணியோட, இந்த விக்டோரியா மகாராணியோட ஒரு ரெப்ரசன்டேட்டிவா வந்து கானிங் பிரபு வருவார். குழு மற்றும் கட்டுப்பாட்டு வாரியத்தை நீக்கிட்டு இந்திய விவகாரங்களை மேற்பார்வை இடுறதுக்காக செயலரோட தலைமையில பதினஞ்சு உறுப்பினர்களை கொண்ட ஒரு சபையை உருவாக்குறாங்க. இது கவுன்சில் வந்து கொண்டு வராங்க ஆங்கிலேயர்கள். இந்திய இராணுவம் முற்றிலும் மாற்றியமைக்கப்பட்டு அதிகப்படியான ஆங்கிலேயர்கள் இராணுவத்துல பணியமர்த்தப்படுறாங்க. அதாவது இந்திய வீரர்கள் அதிகமா இருப்பாங்க, இப்ப அதை மாத்தி ஆங்கிலேயர்கள் அதிகமா இருக்கிற மாதிரி இராணுவத்துல ரிஃபார்மை வந்து கொண்டு வராங்க. பிரித்தல் மற்றும் எதிர்த்தாக்குதல் என்ற கொள்கையை ஆங்கில இராணுவத்தோட கொள்கையின் ஆதிக்கியமாக கொண்டு வராங்க. அதாவது கொள்கை மாறுது. உண்மையில ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டுல புரட்சி இந்திய மக்கள் எல்லாரையும் ஒன்றிணைந்து இந்தியா ஒரு நாடு என ஒரு உணர்வை ஏற்படுத்துறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக தான் இந்த எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் ரிவோல்ட் வந்து இருந்திருக்கு. எல்லாருமே இந்தியர்கள் தான், ஆங்கிலேயர்கள் தான் ஒரு எதிரி, ஒரு காமன் எனிமி வந்து ஆங்கிலேயர்கள் தான் அப்படிங்கிறத இந்திய மக்களுக்கு உணரும் விதமா வந்து இந்த நிகழ்வு இருந்திருக்கு. பெரும் புரட்சி நவீன தேசிய இயக்கம் தோன்றதுக்கு முக்கிய காரணமா இருக்கு. தேசிய இயக்கம்ங்கிறது இந்தியாவோட நாங்கள் இண்டிபெண்டன்ஸ் வேணும், எங்களுக்கு சுதந்திரம் வேணுங்கிற ஒரு இயக்கத்தை ஸ்டார்ட் பண்றதுக்கு முக்கியமான காரணமா இது இருந்திருக்கு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல பெரும் புரட்சி இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கமாக இருந்திருக்கு. அதாவது ஏன் அப்படி சொல்றாங்கன்னா இருபதாம் நூற்றாண்டுல தான் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ், சுயராஜ்ய கட்சி, ஆஹ் ஸ்வராஜ் என்ற கான்செப்ட் எல்லாம் வந்திருக்கும். அந்த வரதுக்கு முக்கியமான காரணமா எதுனா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல நடந்த அந்த விஷயங்கள் தான் காரணமாக இருந்திருக்கு. வி டி சாவர்க்கர் முதல் இந்திய சுதந்திர போர் என்ற அவரோட நூல்ல ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுங்கிறது அந்த புரட்சி ஒரு திட்டமிடப்பட்ட தேசிய சுதந்திர போர் என அவரோட கூற்றை வந்து சொல்லியிருக்காரு வி டி சாவர்கர். உங்களுக்கான ஒரு கேள்வி, இந்த எயிட்டீன் ஃபிஃப்டி செவனில் நடந்த பெரும் புரட்சியில லக்னோவில் தலைமை எடுத்து நடத்திய தலைவராக யார் இருந்திருப்பாங்க? இந்த கேள்விக்கான பதிலை கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம மக்களின் புரட்சியில் உள்ள செகண்ட் பார்ட்டை நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். நன்றி, வணக்கம். All the very best for your preparation.